எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, திருச்சி ரோட், பல்லடம்.
மாவட்டம் பல்லடம் மாதப்பூர் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ முத்துக்குமாரசுவாமி மலைக்கோவிலில் மண்டல பூஜை நடைபெறுவதைத் தொடர்ந்து இப்பகுதி பொதுமக்கள் சார்பாக வள்ளிக்கும்மி கலைக்குழுவினர் கோவில் வளாகத்தில் கும்மியாட்டம் அரங்கேற்றத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அதில் சுமார் 5 வயது பெண் குழந்தை பங்கேற்று நடனம் ஆடி வருவது பார்ப்போரை வெகுவாக கவர்ந்தது. தொடர்ந்து சிவன் பார்வதியுடன் வீற்றிருக்கும் முருகப்பெருமானுக்கு அபிஷேக அலங்கார மகா தீபாராதனைகள் பூஜைகள் நடைபெற்று வருகிறது. 19வது நாள் மண்டல பூஜையை மதிமுக நகர செயலாளர் வைகோ பாலு என்பவர் அவரது தலைவரான மதிமுக நிறுவனர் வைகோ உடல் நலம் பெற்று வாழ தமிழகத்தை மேம்பாட்டில் கொண்டு செல்ல வேண்டியும் பல்லடம் பாபு தலைமையில் ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெற்று வருகிறது.
அருள்மிகு முத்துக்குமாரசாமி ஆண்டவனுக்கு, அபிஷேக பிரியனுக்கு, சிவன்மலை ஆண்டவனுக்கு, சென்னிமலை ஆண்டவனுக்கு, அழகுமலை அப்பனுக்கு, ஆறுபடையப்பனுக்கு, திருச்செந்தூர் ஆண்டவனுக்கு.